இந்த வருடத்துக்கான பௌர்ணமி திதி, மாசி மாதத்தோட பௌர்ணமி திதியானது மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 வந்து தொடங்கி மார்ச் 14ஆம் தேதி மதியம் 12:57 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. அதாவது வியாழக்கிழமை தான் நமக்கு பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. மார்ச் 13 வியாழக்கிழமை என்று தொடங்கக்கூடிய அந்த பௌர்ணமி திதியானது மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்கு. அன்றைய தினம்தான் காரடையான் நோன்பும் கொண்டாடப்பட இருக்கு. ஆக இந்த வருடம் மக நட்சத்திரம் பௌர்ணமி திதி தோன்றதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து முடிஞ்சிடும். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 11 மணிக்கு மேலதான் பௌர்ணமி திதியே வருது. ஆனா வியாழன் அன்னைக்கு அதிகாலையிலேயே நமக்கு மக நட்சத்திரம் வந்து முடிஞ்சிடும். அதனால இந்த வருடத்துக்கான மாசி மகம் புதன்கிழமையும் மாசி பௌர்ணமி வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நண்பகல் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. புதன்கிழமை அன்னைக்கு மாசி மகம், வியாழக்கிழமை அன்னைக்கு மாசி மாத பௌர்ணமி வழிபாடு, வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் 2 மணி.